ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். ஒரு வாரமாக தொடர்ந்து ஓய்வின்றி பெய்து கொண்டிருந்த மழை இன்று சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்டதோ என்னவோ, காலையே வானம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. சூரியன் மெல்ல எட்டி பார்க்கிறான். ஆறு மணிதான் ஆகிறது. வேக வேகமாக மாடி இறங்கி வந்தான் ஆதித்யா. முழு சீருடையில் கம்பீரமாகவே இருக்கிறான். டீ பருகி கொண்டிருந்த அப்பா அவனை பார்த்து புன்னகைத்தபடியே குட் மார்னிங் ஆதி என்றார். குட் மார்னிங் பா. ஆதி, இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு உனக்கு நிச்சயதார்த்தம், ஞாபகம் இருக்குல்ல? குறும்பாக கேட்ட அப்பாவை பார்த்து சிரித்தவன், அது எப்படிப்பா மறக்கிறது? லீவு போட சொன்னேனேப்பா, நீ லீவே போடலையே. நான் கூட லீவு போட்டு வீட்டுல உட்காந்துட்டேன். தங்கச்சிக்கு இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம், எக்ஸாம் முடிஞ்சதும் அவ வந்துடுவா. ஆனா நீ வேலைக்கு கிளம்பிட்டியே. லீவு போடணும்னு தான்ப்பா நானும் நினைச்சேன். ஆனா முடியலப்பா, ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. முடிச்சிட்டு நான் சாயந்தரம் நாலு மணிக்குள்ள வந்து சேர்ந்துடுறேன்ப்பா. சரிப்பா, போயிட்டு வா. சமையல் அறையிலிருந்து ஒரு தட்டோடு வெளிப்பட்ட அம்மா, டிஃபன் ரெடியா இருக்குப்பா, சாப்பிட்டுட்டு போ. டைம் இல்லம்மா, நீங்க ஊட்டி விட்டா சாப்பிடுறேன். புன்னகையோடு கூறியவனை பார்த்து புன்னகைத்தவர், நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியாதா? தட்டோடு அவன் முன் வந்து அவனுக்கு ஊட்ட ஆரம்பிக்க அம்மாவின் திருப்திக்காக ஏதோ சிறிது உண்டவன் போதும்மா போதும் என்று கூறிவிட்டு சட்டென்று கிளம்பிவிட்டான். ஆதித்யாவுக்கு ஒரே தங்கை அவந்திகா, மருத்துவ கல்லூரி இறுதி ஆண்டு மாணவி. என்றுதான் அவளது இறுதி தேர்வு. தேர்வு முடிந்து அந்த பெரிய மரத்தடியில் நின்று தோழிகளோடு சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறாள் அவந்திகா. அவள் தன் அண்ணனின் நிச்சயதார்த்தத்திற்கு உடன் படித்த அனைவரையும் அழைத்திருக்கிறாள். ஆனால் அவள் அந்தாதியை மட்டும் அழைக்கவில்லை. ஏய், உன்னுடைய அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம்னு அந்தாதிக்கு தெரிஞ்சிருச்சு. நீ அவளை மட்டும் கூப்பிடலன்னு அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. தோழி சந்திரிகா கூற, தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டும், அவளையும் கூப்பிட்டு இருக்கலாமேடி. அவளை எப்படி கூப்பிட சொல்ற? ஃபர்ஸ்ட் இயர்ல நானும் அவளும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்தோம். ஆனா செகண்ட் இயர்ல அவ பார்த்த வேலை என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்ப நம்ம பிரிஞ்சு போக போறோம். இந்த நேரத்துல எதுக்குடி பகை? பகையெல்லாம் கிடையாது. நடந்த விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நம்ம செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போதுதான் எங்க மாமா தவறிட்டாரு. என்னை கூட்டிட்டு போக என் அண்ணன் தான் வந்தாரு. அவரை பார்த்து நீங்க எல்லாரும் வழிஞ்சீங்க, ஞாபகம் இருக்குல்ல? அதை எப்படி மறக்க முடியும்? ரொம்ப கம்பீரமா சூப்பரா ஒரு ஹீரோ மாதிரில இருந்தாரு. அவரை பார்த்து வழியாம இருந்தா எப்படி? நீங்க எல்லாரும் அவரை பார்த்தீங்க.
அவளை என் அண்ணனை பார்த்துட்டு அப்படியே அவருடைய ஓவியத்தை வரைஞ்சிட்டு வந்துட்டு, இது என்னுடைய கனவு நாயகன், கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படி ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி யாராவது இந்த உலகத்துல இருந்தா என்கிட்ட சொல்லுங்கன்னு நம்ம கிட்டயே வந்து சொல்றா. அது என்கிட்டயே சொல்றா. அன்னைக்கு அவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் ஏன் அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை முறிச்சுக்கிட்டேன்னு தெரியலன்னு எல்லார்கிட்டயும் கதை அளந்து விட்டுட்டு இருக்கா. எங்க கிட்ட கூட வந்து கேட்டாடி, அவ ஏன் என்கிட்ட மட்டும் பேச மாட்டேங்கிறான்னு. நாங்களும் யாரும் எதுவும் சொல்லல. தெரியாத மாதிரி அவ நடிக்கும் போது நாங்களும் அதே மாதிரியே நடிக்கிறோம். என் அண்ணனை பார்த்ததும் அவளுக்கு பிடிச்சு போச்சு. அத அவன் நேரடியா என்கிட்ட சொல்லி இருந்தா கூட பரவாயில்ல. அப்படி பண்ணாம என் அண்ணனுடைய ஓவியத்தை வரைஞ்சிட்டு வந்து இது என்னுடைய கனவு நாயகன், இவர மாதிரி யாராவது இருந்தா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லும் போது எனக்கு கோபம் வருமா வராதா? இவ என்ன என்ன கைக்குள்ள போட்டுக்கிட்டு என் அண்ணி ஆயிடுறான்னு கனா காண்றாளா? அவ பார்க்க அழகாதான் இருக்கா, டாக்டரும் ஆயிடுவா, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, என் அண்ணன் என் மாமா பொண்ணு நந்திதாவை காதலிக்கிறாரு. இன்னைக்கு நிச்சயதார்த்தம். உடனே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மாமா வீட்டுல சொன்னாங்க. ஆனா அண்ணன் தான் அவந்திகா கல்யாணம் முடிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டாரு. கூடிய சீக்கிரமே எனக்கும் மாப்பிள்ள பாத்துருவாங்க. என் கல்யாணம் முடிஞ்சதும் என் அண்ணனுடைய கல்யாணமும் முடிஞ்சிடும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ எதுவுமே தெரியாத மாதிரி டிராமா போட்டதுதான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த பொய் பேசுறவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது தெரியுமா? அப்போதுதான் அந்தாதி அவந்திகாவை நோக்கி வருவதை தோழிகள் கண்டனர். தங்கள் பேச்சை அப்படியே அவர்கள் நிறுத்திக் கொள்ள அவந்திகாவின் முன்னால் வந்து நின்ற அந்தாதி, அவந்திகா, நாம இன்னையோடு பிரிய போறோம். இத்தனை நாள் நீ என்கிட்ட பேசல, இப்ப பிரிய போற இந்த நேரத்திலயும் நீ என்கிட்ட பேசாமலே போறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ எதனால என்கிட்ட இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியல. சரி, அதையெல்லாம் விட்டுடுவோம். பிரியற நேரத்துல ஃப்ரெண்ட்ஸாவே பிரியலாமே. ஃப்ரெண்ட்ஸ் தன் கரத்தை நீட்டி அவள் கேட்க அலட்சியமாக முகத்தை திருப்பிக் கொண்ட அவந்திகா, எனக்கு பஸ்ஸுக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். மறந்துடாதீங்க, கரெக்டா ஆறு மணிக்கு நிச்சயதார்த்தம். அஞ்சு முப்பதுக்கே என் அண்ணி வீட்டுக்கு வந்துடுங்க. அட்ரஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், வந்து சேர்ந்துடுங்க. கூப்பிட்டவங்க மட்டும் வந்தா போதும் என்று கூறிவிட்டு நகர்ந்தாள் அவந்திகா. அவளையே வேதனையோடு பார்த்து கொண்டிருந்த அந்தாதி திரும்பி மெல்ல நடக்க ஆரம்பிக்க, இவளுக்கு இது தேவைதான் என்னவோ பெரிய கற்பனையின் சிகரம்னு நினைப்பு. அவளை கேலி செய்து தோழிகள் சிரித்தனர். இந்த கேலியும் கிண்டலும் நான்கு ஆண்டுகளாக அவள் கேட்டு கேட்டு புளித்து போனவையே. ஆனாலும் விடை பெறும் நேரம் கூடவா இப்படி கேலி செய்வார்கள்? அதைதான் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்தாதி நல்ல உயரமான செதுக்கிய சிற்பம் போன்ற உடல் அமைப்புகளோடு பார்த்தது மனதில் பதிந்து போகும் ஒரு பேரழகி. எப்போதும் காட்டன் சேலையில் தான் கல்லூரிக்கு வருவாள். அவள் பின்னழகு வரை நீண்டு கிடக்கும் கார்கூந்தலை அவள் ஒருபோதும் விரித்து போடுவதில்லை.
பின்னி நீளமாக போட்டுக் கொள்வதும் இல்லை. பின்னி கொண்டை முடித்துக் கொள்வாள். அதன் ஓரத்தில் அழகிய சிறு ரோஜா மலரும் இருக்கும். இது அவளது அடையாளம் என்று கூட கூறலாம். அவளது அழகுக்காகவே அவள் பின்னால் நாயாக அலையும் இளம் மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் ஏராளம். ஆனால் எந்த இளைஞனிடமும் தன் மனதை அடகு வைக்க அவள் தயாராகவில்லை. அவள் மனதில் அவளது கற்பனை நாயகன் அல்லவா இருக்கிறான். இதே போன்று ஒருவனை அல்லது இதே சாயலில் ஒருவனை பார்த்துவிட மாட்டோமா, அவனை மணந்து கொள்ள மாட்டோமா என்று தன் கற்பனை நாயகன் நிஜத்தில் இருப்பதை அறியாது ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாள் அந்தாதி. பாரமான இதயத்தோடு அந்தாதி பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடந்தாள். பேருந்து காத்து நிற்கும் போது ஒரு வாரமாக ஓயாமல் பெய்து சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்ட மழை கார் மேகங்களாக மீண்டும் திரண்டு வந்து ஒன்றோடொன்று கடுமையாக மோதிக்கொண்டு இறுதியில் வலி தாளாது ஓ என்று அழ ஆரம்பித்து விட்டன. இரண்டு நாட்களாக மிக கடுமையாக காற்றும் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. மழைக்கு பயந்து அனைவரும் ஒதுங்கி நிற்க அந்தாதி மட்டும் கொட்டும் மழையில் நனைந்தபடியே நடக்க ஆரம்பித்தாள். தோழிகளின் வார்த்தைகள் நெருப்பாக அல்லவா அவளை சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மழையாவது தன்னையும் தன் மனதையும் குளிர்விக்காதோ என்ற ஏக்கத்தோடு நனைந்தபடியே நடப்பவளின் சேலை உடலோடு ஒட்டி கொண்டு கால்களையும் சுற்றி கொண்டு அவள் நடைக்கு தடை போட மிகவும் சிரமப்பட்டு ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நடக்க ஆரம்பித்தாள் அந்தாதி. பலமாக வீசிய காற்றில் சாலையில் விழுந்த மரம் ஒன்று வாகனங்களுக்கு வழிவிட மறுத்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்க அந்த கொட்டும் மழையிலும் ரெயின் கோட்டும் குடையும் பிடித்து கொண்டு காவலர்கள் வாகனங்களை வேறு வழியில் திருப்பி அனுப்பி கொண்டிருப்பதை பார்த்தபடியே அவர்களை தாண்டி அவள் நடந்தாள். அந்த காவலர்களின் கூட்டத்தில் தன் கனவு நாயகன் இருப்பதை கூட அவள் அறியவில்லை. மழை அந்த அளவு பலமாக கொட்டுவதால் மட்டுமல்ல, ஆதித்யா முகக்கவசமும் அணிந்துதான் வாகனங்களை வேறு திசைக்கு திருப்பி விட்டுக் கொண்டிருக்கிறான். மழையில் நனைந்தபடியே தனியாக நடந்து செல்லும் அந்தாதியை ஆதித்யா மட்டுமல்ல, அங்கு நின்று கொண்டிருந்த மற்ற காவலர்களும் வாகனங்களில் அங்கும் இங்கும் செல்வோரும் கவனிக்கவே செய்தனர். மழையை நேசிக்கும் ஒரு பெண் என்று சிலர் நினைக்க, பைத்தியம் முத்தி போச்சு என்று தங்களுக்குள்ளே சிலர் கூறிக்கொள்ள, நமக்கெதற்கு வம்பு என்று கண்டு கொள்ளாமலும் சிலர் நிற்கவே செய்தனர். அப்போதுதான் வயர்லெஸ் மூலம் ஆதித்யாவுக்கு அந்த அறிவிப்பு வந்தது. குலசேகரம் செல்லும் பாதை வழியாக ரவுடி ராஜப்பாவும் கூட்டாளிகளும் ஜீப்பில் பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கண்காணிக்க வேண்டும். அந்த அறிவிப்பை தொடர்ந்து தனியாக நடந்து செல்லும் அந்தாதி அவன் கண்முன் வந்து நின்று பீதியை கிளப்பினாள். இந்த பொண்ணுக்கு ஏதும் ஆயிடப் போகுது என்று நினைத்தவன் ராஜப்பாவும் கூட்டாளிகளும் வரும் வழியை கண்காணிக்குமாறு சில காவலர்களுக்கு ஆணை பிறப்பித்துவிட்டு ஜீப்பை எடுக்குமாறு டிரைவரிடம் கூறிவிட்டு ஜீப்பில் ஏறி அமர்ந்தான். ஜீப் அந்தாதி சென்ற அந்த வழியாக பாய்ந்தது.
பிரதான சாலையை தவிர்த்துவிட்டு ஒரு கிளை சாலை வழியாக நடக்க ஆரம்பித்திருந்தாள் அந்தாதி. காவலர்கள் வாகனங்களை வேறு வழியாக திருப்பி அனுப்பி கொண்டிருப்பதாலோ என்னவோ சாலை வெறிச்சோடி கிடக்கிறது. இன்னும் சிறிது தூரம் சென்றால் காட்டுப்பாதை வந்துவிடும். அது வழியாக சிறிது தூரம் நடந்தால் ஏரி வந்துவிடும். ஏரியை கடந்தால் ஒரு சிறு மண் பாதை, அதையும் தாண்டினால் பிரதான சாலை. அது வழியாக சிறிது தூரம் நடந்தால் அவள் வீடு வந்துவிடும். பேருந்தில் ஐந்து கிலோமீட்டர் பயணிக்க வேண்டும். இது வழியாக வந்தால் ஒரு கிலோமீட்டர் மட்டுமே இருக்கிறது. ஆனால் கல்லூரி வந்து செல்லும் போது ஏரியை கடப்பது சிரமம். இப்போதுதான் முழுக்க நனைந்து விட்டாளே, ஏரியை நீந்தியே கடந்து விடுவாள். காட்டுப்பாதையை நோக்கி அவள் கால்கள் நடந்து கொண்டே இருக்க காட்டுப்பாதையை நோக்கி அவள் கால்கள் நடக்க மழையில் நனைந்தபடியே நடந்து கொண்டிருந்தவளின் உடலும் மனமும் குளிர்ந்து மனபாரம் குறைந்து மனம் லேசானது. அவள் முகத்தில் மூடி கிடந்த கார்மேகம் விலகி அவள் முகம் பிரசன்னமானது. இரு கரத்தையும் நீட்டி மழை நீரை கையில் வாங்கி முகத்தில் அப்படியே அடித்துக் கொண்டாள். அவள் மனம் இன்னும் லேசாகிவிட்டது. வெறிச்சோடி கிடக்கும் சாலையின் இரு புறங்களிலும் விழிகளை ஓடவிட்டு யாராவது வருகிறார்களா, வாகனங்கள் ஏதாவது வருகிறதா என்று பார்த்தாள். ஒருவரையும் காணவில்லை. எந்த வாகனங்களும் அது வழியாக செல்லவும் இல்லை. தன் நடைக்கு தடையாக இருக்கும் சேலையை வாரி இடுப்பில் சொருவிக்கொண்டு அவள் நடக்க ஆரம்பித்தாள். ஏனோ அவள் மனம் இந்த மழையோடு இணைந்து ஆடத் துடித்தது. சாலையில் சிறு நதியாக ஓடும் மழை நீரை காலால் கோரி எறிந்தவளின் பாதம் மெல்ல நடனமாடவும் ஆரம்பித்தது. மழையோடு இணைந்து அவள் கைகளும் உடலும் நளினமாக ஆட தன்னை மறந்தவள் நடு சாலையில் நின்று கொட்டும் மழையில் எத்தனை நேரம் நடனமாடினாள் என்று தெரியவில்லை. பின்னால் ஏதோ வாகனம் வரும் சத்தம் கேட்டு சட்டென்று இடுப்பில் சொருகியிருந்த சேலையை இழுத்து கீழே இறக்கியவள் எதுவும் அறியாதவள் போல் நடக்க ஆரம்பித்தாள். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.